Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களையும் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது இந்த ஜூலை மாதத்தில் ஒரு அதிரடியான சிறப்பான ஆன்மீக நாளானது வர இருக்கு. அதுதான் ஜூலையுடைய 10ஆம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆணி மாதத்துடைய 26ஆம் நாள், கிழமை வியாழக்கிழமை. இந்த ஜூலை 10 வியாழக்கிழமை அப்படி என்ன அற்புதமான ஆன்மீக சார்ந்த நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌர்ணமியானது வருது. வரக்கூடிய பௌர்ணமி ஆணி மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமை பௌர்ணமி. இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது, மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு பௌர்ணமி. இந்த சக்தி வாய்ந்த பௌர்ணமியில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆணி பௌர்ணமிக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஜோதிடர்கள் கணிச்சு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி எக்ஸ்பிளைன் பண்ணதை இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு சொல்ல போகிறேன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு சொல்ல போகிறேன். தனுசு ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு சாதகமான பலன் கிடைக்குமா பாதகமான பலன் கிடைக்குமா அப்படிங்கிறத ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேனோ அதை நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி வந்து ஒரு பிரபஞ்சத்தில் சக்தியான பௌர்ணமி என்று சொல்லப்படுது. ஏன்னா இந்த பௌர்ணமி மிதுன ராசியில் சூரியன் இருக்கும்போது வருது. அதனால் இது மிதுன பௌர்ணமி என்றும் அழைக்கப்படும். கூடவே இந்த பௌர்ணமி வியாழக்கிழமை வர்றதுனால குரு பௌர்ணமி என்று அழைக்கப்படுது. இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது, ரொம்பவே ஸ்பெஷல் பௌர்ணமி. இந்த ஸ்பெஷல் ஆணி மாத பௌர்ணமியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம் நீங்கள் செய்தீங்கன்னா நல்லது. அதாவது இந்த ஒரு மாலையை ஸ்பெஷலாக சாத்தி மகாலட்சுமியை வழிபாடு செய்யணும். அப்படி வழிபாடு செய்தால் செல்வ மழை பொழியும். ஸோ செல்வ மழை பொழிய என்ன மாதிரியான மாலையை சாத்தணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தெளிவாக அதை வந்து இந்த வீடியோவில் வந்து உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. மாலையை சாத்தி நீங்கள் புண்ணியத்தை வந்து பெற்றுக்குங்க. சரி வாங்க, என்ன மாலை சாத்தணுங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி ஆணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்ற மாதம் வரக்கூடிய பௌர்ணமி விட ரொம்பவே விசேஷமானதாகவும் சிறப்பானதாகவும் கருதப்படுது. இந்த 2025 வருடத்தின் ஆடி மாத பௌர்ணமி வியாழக்கிழமை அதுவுமா வர இருக்கு. ஆக்சுவலி இந்த ஸ்பெஷல் நாளில் மகாலட்சுமி தேவியை எப்படி வழிபட்டால் நமக்கு செல்வ மழை பொழியும், மகாலட்சுமிக்கு உகந்த இந்த மாலையை எப்படி சாத்தி வழிபட்டால் கிடைக்கக்கூடிய இதனால் பலன்கள் என்னென்ன என்பதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதை தான் இந்த வீடியோவில் வந்து தெரிந்து கொள்ள போகிறீங்க. தெளிவாக இந்த வீடியோவில் தெரிந்து கொண்டு பயன்பெறுங்க.
இந்த ஆனி மாத பௌர்ணமி மட்டும் கிடையாது, எல்லா பௌர்ணமியிலுமே பொதுவாக நல்ல விஷயங்கள் செய்யலாம். அதில் சில விஷயங்கள் செய்யக்கூடாது. அதில் இந்த பௌர்ணமியில் செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்னா, முகசவரம் செய்வது, முடி வெட்டுவது, மொட்டை போடுவது, நகை வெட்டுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யக்கூடாது. முடிந்தவரை இந்த நாளில் அசைவம் தவிர்த்து சைவ உணவுகளை எடுத்துக்கொள்வது ரொம்பவே நல்லது. காரணம் என்னென்னா, பௌர்ணமி அன்னைக்கு பிரபஞ்சத்தில் சக்தி அதிகரித்து காணப்படும். இந்த நாளை நாம் வேண்டக்கூடிய வேண்டுதல்கள் அப்படியே பலிக்கும். அந்த ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் பெரும்பாலான பரிகாரங்கள் பௌர்ணமி நாட்கள்லேயே செய்யப்படுகிறது. ஆக்சுவலி பௌர்ணமியில் இன்னொரு ஸ்பெஷல் கிரிவலம் வருவது ரொம்பவே விசேஷம். நிலவுடைய ஒளி நம்ம மீது படும்போது நம்ம மனதில் இருக்கக்கூடிய சஞ்சலையாகவும் தீரும். அதனால தான் இந்த நாளில் முக்கிய முடிவுகள் எடுக்கக்கூடாது என்று கூறுவாங்க. அதே போல் பௌர்ணமியில் சுப விஷயம் செய்யலாம். வீடு கட்டுறது, சுப பேச்சுவார்த்தை பேசுறது, வீடு புதுப்பிக்கிறது, இந்த மாதிரியான காரியங்கள் செய்யலாம். மேலும் இந்த நாட்களில் எல்லாத்துக்கும் மேலே மௌன விரதம் மேற்கொள்வது ரொம்ப நல்லது. தேவையற்ற அசுப வார்த்தைகளை பிரயோகிக்கக்கூடாது. இந்த நாளில் சுப வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி இறைவனை நினைத்து தியானம் மேற்கொண்டால் நம்ம ஒரு வருடம் தவம் செய்வதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் பௌர்ணமி தான் இந்த பௌர்ணமி. இப்பேற்பட்ட இந்த ஸ்பெஷல் பௌர்ணமி நாளில் நீங்கள் என்ன பண்ணணும்னா, காலையில் எந்திரிச்சு வீடு முழுவதும் சுத்தம் செய்திடணும். அப்புறம் பூஜை அறையை சுத்தம் செய்திடணும். குளித்து சுத்தமாகிடணும் நீங்களும். அப்புறம் நீங்கள் வாசலில் வண்ண கோலம் வரையணும். அதில் தாமரை பூக்கோலம் இல்லைன்னா தெய்வீக கோலம் வரைவது ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும் இந்த நாளில். அதுக்கப்புறம் மகாலட்சுமி உங்கள் வீட்டுக்கு மன மகிழ்ச்சியோடு வருவதற்கு உரிய எல்லா ஏற்பாடுகளையும் நீங்கள் செய்யணும். மகாலட்சுமியுடைய மனக்குளிர நீங்கள் செய்யக்கூடிய இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே சிறப்பு. அதாவது மகாலட்சுமியை மனக்குளிர நீங்கள் செய்யக்கூடிய பிடித்தமான ஒரு பொருளால் மாலையை கட்டி போடணுங்கிறத தான் சொல்ல வர. நல்ல வாசத்திற்கு பெயர் போன மூலிகை பொருளாக இருக்கக்கூடிய ஏலக்காய் தான் அந்த பொருள். ஸோ சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த ஏலக்காயை பயனுள்ள வகையில் மகாலட்சுமிக்கு மாலை போல் மஞ்சள் நூலால் கோர்த்து சாத்தணும். பின்னர் மகாலட்சுமிக்கு உரிய நெய்வேத்தியம் படைக்கணும். அதாவது இனிப்பு பண்டங்கள் வைத்து குத்து விளக்கு 2ல் 5 முகத்துலையும் 5 திரியிட்டு நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றணும். அதே போல் என்னதான் குத்து விளக்கு, காமாட்சம்மன் விளக்கு போன்றவற்றை இந்த நாளில் ஏற்றினாலும் பௌர்ணமி அன்னைக்கு ஒரே ஒரு அகல் விளக்காவது பூஜை அறையில் கண்டிப்பாக நாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எரிய வைத்தே ஆக வேண்டும். அதே போல் தலைவாசல்லையும் 2 அகல் விளக்குகளை இருபுறம் வைத்து 2 திரிகளை போட்டு தீபத்தை எரிய வைக்க வேண்டும். இதனால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் யாவும் நீங்கும். நீங்கள் நினைத்தது நினைத்தபடி நடக்கும். கடன் தொல்லைகள் தீரும். இந்த மாதிரியெல்லாம் ஐதீகமாக சொல்லப்படுது. அதே போல் இந்த நாளில் மாலை 6 மணிக்கு மேல் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது.
அதே போல் கடன் நீங்கள் வாங்கியிருந்தீங்கன்னா கடன் தொகையிலிருந்து ஒரு பகுதியை இந்த நாளில் 6 மணிக்குள் கொடுத்து விட்டு வரணும். இதனால் விரைவில் கடனடையும் என்கின்ற ஐதீகம் இருக்குது. இது போல் எண்ணற்ற பலன்களை தரக்கூடிய இந்த ஆடி மாத பௌர்ணமியை உங்கள் ராசிக்காரங்க தவற விடக்கூடாதுங்கிறதுனால தான் இந்த பௌர்ணமி பற்றிய முழு தாள்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஸோ இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராட ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் தனுசு ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாத பௌர்ணமியிலிருந்து எல்லா விதத்திலையும் நன்மை உண்டாகும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. எதையோ செய்து முடிக்கக்கூடிய துணிச்சலானது அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எதிலும் வெற்றியும் சந்தோஷமும் உங்களுக்கு கிடைத்தே தீரும். பணம் வருவது உங்களுக்கு அதிகரிக்கும். எதிர்ப்புகள் எல்லாமே வந்து அகலும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த மாதிரி பல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் என்பது உறுதியாக கூறப்பட்டிருக்கு. இதில் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடிய உங்களுக்கு கீழ்நிலையில் உள்ளவர்களால் நன்மை உண்டாகும். தேவையான சரக்குகள் கையிருப்பு இருக்கும். ஸோ அதனால் துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொண்டு வியாபாரத்தை விரிவுபடுத்துங்க. இந்த மாதிரியான சில விஷயங்கள் செய்யணும் என்பது உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து முன்னேற்றம் வந்து உங்களுடைய இதில் வந்து காண்பீங்க. மேல் அதிகாரிகளால் உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஸோ மேல் அதிகாரிகளோடு நீங்கள் ஒற்றுமையாக இருக்க பாருங்கள். ஸோ இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக இந்த பௌர்ணமிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு குதூகலம் உண்டாகும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மதிப்பானது கூடும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகளோடு மகிழ்ச்சியாக பொழுத கழிப்பீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்க நிலையெல்லாம் மாறும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் மாறி அதிர்ஷ்ட நிலையில் போவீங்க. பெண்களுக்கு கூட காரியங்களெல்லாம் துணிச்சலாக செய்தீங்கன்னா முடித்து வெற்றியானது காண முடியும். எதிர்ப்புகள் வந்து விலகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியம் நடந்து முடியும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பெண்களுக்கு கூட இந்த பௌர்ணமிக்கு பிறகு சாதகமாக இருக்கும். அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து மதிப்பு மரியாதையும் உங்கள் ராசிக்கே அதிகரிக்கும். சிறப்பாக பணிபுரிந்தீங்கன்னா பாராட்டு பெறுவீங்க. ஆடை ஆபரணங்கள்லாம் சேரும். விளையாட்டு துறையில் உள்ளவர்களுக்கு பரிசு பாராட்டுகளும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல மாற்றங்கள் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து பயணங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். அதை மேற்கொண்டிங்கன்னா மகிழ்ச்சி ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கைகூடி வரும். அது மட்டும் இல்லாமல் நீதிமன்ற வழக்குகள்ல இருந்து விடுபடுவீங்க.
வேதாந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அந்த நாட்டம் அதிகரிக்கிறதுக்கேற்ப செயல்படணும். இது அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். அப்புறம் ஃபைனலாக மாணவர்கள் தனுசு ராசியில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து கல்வியில் வெற்றி பெற துணிச்சலாக முயற்சிகள் மேற்கொள்ளணும். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்குங்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது துணிச்சலாக செயல்பட வேண்டியது, அதாவது துணிச்சலாக முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது. இதை நீங்கள் பண்ணாவே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். இதெல்லாம் தாங்க உங்களோட ராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள். ஸோ உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலேருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண பலனை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இந்த வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தனுசு ராசிக்காரங்க இந்த வீடியோ பார்த்து பயனடையட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேற ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.